ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் நிறைய காமெடி ஷோ இருக்குங்க. கலக்க போவது யாரு, சிரிச்சா போச்சு, கலக்கல் சாம்பியன், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதிலிருந்து வந்து காமெடி பண்ணுறவங்க சினிமாவில் ஒரு பெரிய இடத்துக்கு வருவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம சிவகார்த்திகேயன், ரோபோ சங்கர் தாங்க. கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. அந்த வரிசையில் இந்த காமெடி ஷோவில் காமெடி பண்ணுறவங்களும் இப்போ சினிமாவில் ஒரு சில படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இந்த காமெடி ஷோவில் காமெடி பண்ணுற ஒரு முக்கியமான நபரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச என்னம்மா ராமர் தாங்க. அது எது இதுன்னு ஒரு ஷோவில் சிரிச்சா போச்சு ரவுண்டில் முதன் முறையாக ராமர் அறிமுகமானாருங்க. ஆரம்பத்தில் இவரோட காமெடிக்கு யாரும் அவ்வளவா சிரிக்கலைங்க, ரொம்ப மொக்கையாக பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் போக போக டெவலப் ஆகி தன்னோட ட்ராக்கை மாற்றி காமெடி பண்ண ஆரம்பித்தாருங்க. ராமர் யாருன்னு தெரிஞ்சது சொல்வதெல்லாம் நிகழ்ச்சியை கலாய்ச்சி ஒரு காமெடி பண்ணியிருப்பாருங்க. அதில் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மாதிரி காமெடி பண்ணியிருப்பார். இந்த காமெடி தான் அவர் யார், அவரோட டேலண்ட் என்னன்னு தெரிய வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சாதா ராமராக இருந்தவர் என்னமா ராமராக ஆகிட்டார். காமெடி மட்டும் இல்லாமல் டான்ஸும் சூப்பராக ஆடுவாருங்க. குறிப்பாக மைக்கேல் ஜாக்சன் போட்ட லெக் மூமெண்ட் மாதிரி ராமரும் அவரோட ஸ்டைலில் ஒரு லெக் மூமெண்ட்டை போடுவார். அது ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சுங்க. இவரோட காமெடியை பார்த்த பல டேரக்டர்ஸ் ராமரை எப்படியாவது படத்தில் நடிக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க. இதை ராமர்கிட்டயே பல டேரக்டர்ஸ் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு ஒரு பெரிய லக் அடிச்சிருக்குங்க. படைப்பாளன் ஒரு படத்தில் நம்ம ராமர் தான் ஹீரோவாக நடிக்க போகிறாருங்க. இந்த படத்துக்கான பூஜை கூட சமீபத்தில் முடிஞ்சதுங்க. ராமர் பார்க்க சும்மா ஸ்டைலாக போஸ் கொடுத்துட்டு இருக்காருங்க. சிவகார்த்திகேயன், ரோபோ சங்கர் கூட முதல் முதலாக சினிமாவில் நடிக்கும்போது காமெடியாக நடித்து தான் அவங்களோட திரை பயணத்தை தொடங்கினாங்க. ஆனால் நம்ம என்னமா ராமருக்கு சினிமா என்ட்ரியே ஹீரோ தாங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ராமருக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடச்சிருக்குங்க. பார்ப்போம் நம்ம என்னமா ராமர் பெரிய திரையில் என்ன பண்ணுறாருன்னு. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.